Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் கோவில் திருவிழாவோட கடைசி நாள் தான். இன்றைக்கி அம்மன் வந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அதனால பல்லக்கில் வந்து போவாங்க. இது வந்து நாங்கள் முத்து பல்லாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து சண்டே மார்னிங் விடிய காலம் நடந்தது. விடிய காலம் கிளம்பி அவங்க ஊர்லாம் சுற்றி போகிறதுக்கு காலைல ஆகிடும், நல்லா விடிஞ்சிரும். ஸோ இது மாதிரி நாங்களும் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பி போயிட்டு ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கெலாம் போயிட்டோம். பா பார்த்தா சாமி வந்து பல்லக்கில் வர வந்துட்டுருந்தாங்க. அப்படியே ப கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஃபுல்லாக கடை, அவ்வளோ கடை, மக்கள் அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க. அப்படியே எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து சாமியோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் டல்லாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஃபேஸ் மட்டும் அழுகிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா சாமி வந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறதுனால அழுதுகிட்டே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அந்த கதையெல்லாம் நிறையா வரலாறுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுலாம் கேட்க கேட்க. நான் வந்து ஏற்கனவே போட்ட வீடியோவில் தாத்தா பாட்டி ராஜா ராணி அவங்கெல்லாம் போட்டிருப்பேன். அவங்க எல்லாருமே வந்து சாமி கூடவே போவாங்க. போயிட்டு அவங்கள வந்து விட்டுட்டு வருவாங்க. சடனாக திரும்பி பார்த்தா அவங்க என்னை க்ராஸ் பண்ணி போயிட்டுருந்தாங்க. இவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டு சாமி பின்னாடி அழைச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பலூன் கடை அதெல்லாம் பக்கத்துலேயே இருந்தது. அதை பார்த்துட்டு அப்புறம் அந்த டெக்கரேஷன் பண்ணியிருந்ததெல்லாம் நல்லா க்ளோஸ்அப்பில் நின்று பார்க்க முடிஞ்சிச்சு. பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு வேறையா, அதனால வந்து நிறையா மக்கள் காலையிலேயே வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி பார்த்துட்டு போயிட்டுருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு காலையிலே இவ்வளோ பேரை பார்க்குறது. தமிழ் வருட பிறப்பதுமா வந்து கோவிலுக்கு காலையிலேயே போயிட்டு சாமி பார்த்துட்டு வர்றது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, நிம்மதியாக இருந்துச்சு. எப்போதும் வந்து திருவிழா என்னமோ ரொம்ப நாள் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைம் இந்த வருஷம் வந்து என்னன்னே தெரில, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு திருவிழா. வந்ததும் தெரில போனதும் தெரிலங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பல்லாக்கு வந்து மூவ் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திடீர்னு பார்த்தா மேலே உள்ள அந்த டெக்கரேஷன் மட்டும் கீழே சாஞ்சிருச்சு. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்புறம் தான் தெரியுது கரண்ட் ஒயர் இடிக்கும்னு சொல்லிட்டு மடக்கி வச்சுருப்பாங்க போல். அது எனக்கு தெரில. சடனாக கொஞ்சம் பயந்துட்டேன், என்னடா விழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒயரை க்ராஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பி மேலே தூக்கி விட்டாங்க.
எங்களோட தமிழ் நியூ இயர் காலையிலே நல்லபடியாக சாமி தரிசனத்தோட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். Thank you for வாட்சிங்.